திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவ நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம். அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் Venkateswaran முதற்கண் எனது வணக்கத்தினை உரித்தாக்குகின்றேன். Potri Thiruagaval பதிகத்தினை தொடர்ந்து சிந்திக்கும் வாய்ப்பு நமக்கு இறையருளால் கிட்டியிருக்கின்றது. இந்த Potri Thiruagaval பதிகம் மூன்று பிரிவுகளை கொண்டதாக விளங்குகின்றது. உயிர்கள் படுகின்ற துயரங்களையெல்லாம் முதற் பகுதியில் குறிப்பிடும் மணிவாசகடிகளார் அந்த துன்பங்களிலிருந்து இறைவன் அந்த உயிர்களை எவ்வாறு விடுவிக்கின்றார் என்பதையும் குறிப்பிடுகின்றார். அடுத்த பகுதியினில் தனக்கு இறைவன் அரு அருளி செய்த பல நன்மைகளையும் பல அடியார்களுக்கு இறைவன் அருளிய நன்மைகளையும் குறிப்பிடுகின்றார். மூன்றாவது பகுதியினில் இவ்வாறு உயிர்களுக்கு பல விதத்திலும் அருள் புரியும் இறைவனை உயிர்கள் தொடர்ந்து போற்ற வேண்டும், போற்றி புகழ வேண்டும் என்பதை உணர்த்தும் முகமாக இறைவனின் பல்வேறு கருணை செயல்களையும் பல்வேறு குணங்களையும் பல்வேறு திருநாமங்களையும் குறிப்பிட்டு அந்த இறைவனை போற்றி போற்றி என்று சொல்லி நாமும் அவ்வாறு இறைவனை போற்ற வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கும் பகுதியாக இந்த மூன்றாவது பகுதி அமைந்துள்ளது. அந்த மூன்றாவது பகுதியின் தான் நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். படியுறப் பயின்ற பாவக போற்றி என்று கூறுகின்றார். படி என்ற உலகம் என்று பொருள். படி உறப் பயின்ற இந்த உலகத்தில் வாழும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உயிர்களெல்லாம் தன்னை பணிந்து வணங்கி நற்கதிக்கு செல்லும் வண்ணம் பலவேறு திருவுருவங்களை எடுத்தவனாக பலவேறு தலங்களில் அமர்ந்து எழுந்தருளி அருள் புரிபவனாக இறைவன் இருக்கின்ற தன்மைத்தான் இங்கே படியுறப் பயின்ற பாவக போற்றி என்று சொல்லப்படுகின்றது. அடியோடு நடு ஈறு ஆனாய் போற்றி. அடி என்றால் தோற்றம் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும்.
ஈறு என்றால் முடிவு என்று பொருள் கொள்ள வேண்டும். அந்த தொடக்கத்திற்கும் முடிவிற்கும் இடைப்பட்ட நிலை நடு என்று அழைக்கப்படுகின்றது. நமது உயிர்கள் அனைத்திற்கும் தொடக்கமாக அந்த உயிர்களை தோற்றுவிக்கும் தன்மையுடையவனாக விளங்குபவன் இறைவன். அந்த உயிர்கள் குறித்த காலத்தில் அந்த உயிர்களை அந்த உடலிலிருந்து பிரித்து அந்த உயிர்களுக்கு ஈறு என்று சொல்லப்படும் இறப்பினை அளிப்பவனாக இருக்கின்றான் இறைவன் என்றும் பொருள் கொள்ளலாம். இந்த உலகம் பிரளய காலத்தில் அழிவதற்கு வகை வகுப்பவன் இறைவன் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். இந்த தோற்றத்திலிருந்து இறப்பு வரை காணப்படும் அந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில் உள்ள உயிர்களை பாதுகாக்கும் தன்மை நடு என்று குறிப்பிடப்படுகின்றது. இறைவன் உயிர்களை தோற்றுவிக்கின்றான், உயிர்களை தொடர்ந்து காப்பாற்றி வருகின்றான். குறித்த காலம் வந்தவுடன் அந்த உயிர்கள் அழிவதற்கும் ஏற்பாடு செய்கின்றான். அவ்வாறு தோற்றமுமாக முடிவுமாக நடுவுமாக இறைவன் இருக்கும் தன்மையைத்தான் அடியோடு நடு ஈறு ஆனாய் போற்றி என்று குறிப்பிடப்படுகின்றது. பரகதி ப நரகொடு சுவர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி என்று குறிப்பிடுகின்றார். உயிர்கள் தொடர்ந்து வினைகளை அனுபவிக்கின்றன. இந்த பிறவிக்கு ஒதுக்கப்பட்ட வினைகளை அனுபவிக்கும் உயிர்கள் அந்த உடலிலிருந்து உயிர் பிரிந்த பின்னர் சூக்கும உடல் தரித்து சொர்க்கத்திற்கும் நரக நரகத்திற்கும் இழுத்துச் செல்லப்படுகின்றன. அவ்வாறு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இழுத்துச் செல்லப்படும் உயிர்கள் அந்த சொர்க்கத்தில் இன்பங்களையும் நரகத்தில் துன்பங்களையும் அனுபவித்த அனுபவித்த பின்னர் மீண்டும் பிறப்பெடுத்து இந்த உலகத்தில் புகுகின்றன. நானிலம் என்பது நான்கு வகையான நிலங்கள் கொண்ட பரந்த பூமி. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று அழைக்கப்படும் நான்கு விதமான பரந்த பூமி. இவ்வாறு உயிர்கள் பிறப்பது, இறப்பது, இறந்த பின்னர் நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் அழைத்துச் செல்லப்படுவது, அதன் பின்னர் மீண்டும் பிறப்பது என்ற தன்மையைத்தான் நரகோடு சுவர்க்கம் நானிலம் புகும் தன்மை என்று மணிவாசக அடிகளாரால் இங்கே உணர்த்தப்படுகின்றது. அந்த நரகோடு சுவர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி என்று இங்கே குறிப்பிடுகின்றார். இது திருவிளையாடல் புராணத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை நாம் சற்று பார்ப்போம் இப்பொழுது. பாண்டியனுக்கு பரகதி அருளினாராம், உயர்ந்த நிலையை அருளினாராம். எது உயர்ந்த நிலை? நானிலம் மீண்டும் புகாமல் இருக்கும் அந்த உயர்ந்த நிலையை பாண்டியனுக்கு அருளினார் என்று குறிப்பிடுகின்றார். எந்த பாண்டியனுக்கு அருளினார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது சிந்திக்க வேண்டும். மலையத்வஜ பாண்டியனாக இருந்தவன் தடாதகை பிராட்டிக்கு தந்தையாக இருந்து பாண்டிய நாட்டை ஆண்டவன் மலையத்வஜ பாண்டியன். அந்த மலையத்வஜ பாண்டியன் இறந்து விடுகின்றான். அதன் பின்னர் தந்தை அற்ற நிலையில் பிராட்டியார் பிடா தடாதகை பிராட்டியார் வளர்ந்து கொண்டிருந்த பொழுது அவனது அன்னையார் அந்த தடாதகை பிராட்டியை வளர்த்து பின்னர் அவளுக்கு மணம் திருமணமும் செய்து கொடுக்கின்றார். தடா தடாதகை பிராட்டியாருக்கு மணாளனாக வாய்த்தவன்தான் சுந்தரேசன் என்ற திருநாமம் தாங்கி வந்த சிவபெருமான். அவ்வாறு தனது கடமையெல்லாம் முடித்துவிட்ட பின்னர் அந்த மலையத்வஜ பாண்டியனின் மனைவி அவள் தான் இந்த பிறவியில் ஆற்ற வேண்டிய கடன்களை செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக கௌதம முனிவரை அணுகுகின்றாள். அந்த கௌதம முனிவர் அவளுக்கு ஒரு பொன்மாலை எனப்படும் அந்த அரசிக்கு எவ்வாறு கடன்களை ஆற்ற வேண்டும் என்று சொல்கின்றார். பலவிதமான தலங்களில் சென்று நீராட வேண்டும். பல மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றையும் ஈடுபடுத்தி புண்ணியங்கள் சம்பாதித்து கொள்வதற்காக ஏழு கடல்களும் சென்று நீராட வேண்டும் என்று கூறுகின்றார். அவ்வாறு ஏழு கடல்களும் சென்று நீராடும் போது ஒரு தனது கணவன் கையினையோ மகன் கையினையோ பிடித்து கொண்டு நீராட வேண்டும் என்றும், அவ்வாறு கணவனும் மகனும் இல்லாத நிலையில் இந்த மாதரசி கன்றின் வாலினை பிடித்து கொண்டு நீராடலாம் என்றும் அறிவுரை கூறுகின்றார். ஏழு கடல்களிலும் நீராட வேண்டுமென்றால் அந்த ஏழு கடல்கள் இருக்கும் இடத்திற்கும் தனியாக செல்ல வேண்டும், அந்த கடலெல்லாம் நீராட வேண்டும் என்று விருப்பம் இருந்த போதிலும் தனது வயது முதிர்ந்த தன்மையின் காரணமாக அந்த இடங்களுக்கெல்லாம் செல்ல முடியாமல் இருந்த தன்மையை நினைத்து கொண்டு அந்த பாண்டிய அரசின் தடாதகை பிராட்டியின் தாயார் பொன்மாலை வருந்திய பொழுது அந்த பொன்மாலைக்கு மருமகனாக விளங்கிய சிவபெருமான் அந்த ஏழு கடல்களையும் நான் வைகை நதியில் அழைத்து வைக்கின்றேன், நீ அங்கே வைகை நதியில் நீராடி நீர் அந்த கடமையை செய்து முடிக்கலாம் என்று சொல்கின்றார். அவ்வாறே வைகை நதியில் அவள் நீராடுகின்றாள், நீராடத் துவங்குகின்றாள். நீராடத் துவங்கும் போது கணவன் அருகில் இல்லையே, கணவன் இருந்தால் கையை அவன் கையினை பிடித்து கொண்டு நீராடி இருக்கலாமே, மகனும் எனக்கு வாய்க்கவில்லையே, மகனும் வாய்க்காத நிலையில் நான் கன்றின் வாலையா பிடித்து கொண்டு நீராடுவது அது நமது பெருமைக்கு உரிய செயலா என்று கேட்க, அப்பொழுது பஞ்சாக்கர மந்திரத்தை இறைவன் அந்த அரசிக்கு உபதேசம் செய்கின்றார். பஞ்சாக்கர மந்திரம் உபதேசம் செய்ய செய்தவுடன் அங்கே மலையத்வஜ பாண்டியன் தோன்றுகின்றார். மலையத்வஜ பாண்டியனின் கையினை பிடித்தவாறு அந்த அரசி அந்த வைகை நதியில் ஏழு கடல்களும் கலந்திருந்த அந்த வைகை நதியில் நீராடுகின்றாள். நீராடி முடித்து வெளியே வந்த பொழுது வானிலிருந்து ஒரு விமானம் கீழே இறங்கி வருகின்றது. அந்த விமானத்தில் அமர்ந்தவளாக மலையத்வஜ பாண்டியனும் அந்த பாண்டிய மன்னனின் மனைவி ஆகிய இருவரும் சிவகதி சென்று அடைகின்றார்கள். இந்த நிகழ்ச்சியைத்தான் நரகொடு சுவர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி என்று இங்கே குறிப்பிட்டு, அவ்வாறு பரகதி பாண்டியனுக்கும் பாண்டிய மனை மன்னனின் மனைவியாகிய இந்த பொன்மாலைக்கும் அருளிய பெருமானே என்று குறிப்பிட்டு அந்த பெருமானை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். ஒழிவர நிறைந்த ஒருவ போற்றி, ஒழிவு என்று இங்கே குறிப்பிடுகின்றார். ஒழிவு என்றால் என்ன பொருள்? ஓரிடமும் தப்பாமல் இருக்கும் தன்மை, எந்த இடத்திலும் தப்பாமல் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் தன்மை வாய்ந்தவனாக இறைவன் இருக்கின்றான். சர்வ வியாபியாக இறைவன் இருக்கின்றான். அவ்வாறு ஒழிவு அற, அவன் இல்லாத இடமே இல்லை என்று சொல்லும் வண்ணம் அனைத்து இடங்களிலும் நிறைந்த ஒப்பற்ற தலைவனாக விளங்கும் ஆற்றல் உடைய பெருமானே என்று குறிப்பிட்டு, ஒழிவர நிறைந்த ஒருவனே, ஒப்பற்றவனே, உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. பழம் செழுமலர், பல வகையான செழுமைகள் நிறைந்த சிவபுரமாகிய முக்தி தலத்திற்கு அரசனாக விளங்கும் பெருமானே, முக்தி உலகத்திற்கு அரசனாக விளங்கும் பெருமானே, உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். கழுநீர் மாலை கடவுள் போற்றி. செங்கழு நீர் மாலையை கழுநீர் மாலை என்று குறிப்பிடுகின்றார். செ கழு செங்கழு நீர் மாலையினை மிகவும் விருப்பத்துடன் அணைந்து கொள்ளும் பெருமானே, உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. தன்னை தொழுகின்ற அடியார்கள் இந்த உலகத்தில் பிறந்திருந்த காரணத்தினால் இந்த உடலுடன் இணைந்திருக்கும் ஐந்து புலன்கள் செய்யும் சேட்டைகளினால் மயக்கமடைந்து காணப்படுகின்றார்கள். அந்த மயக்கத்தை அறுத்தெரித்து துணிப்பாய், துணித்தல் என்றால் அறுத்து எறிதல் என்று பொருள். தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. தனது அடியார்கள் கொண்டுள்ள மயக்கத்தை அறவே நீக்கி அந்த மயக்கத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளித்து மெய்ஞான உணர்வினை அவர்களுக்கு ஊட்டி இறை உணர்வில் அவர்கள் தொடர்ந்து இருக்குமாறு அருள் புரிபவன் இறைவன் என்று இங்கே குறிப்பிட்டு தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி என்று கூறுகின்றார். அடுத்து பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன். எவ்வாறு பிழைப்பது என்பதை அறியாமல் நான் இருக்கின்றேன். பிழைத்தல் என்றால் இங்கே எதிலிருந்து பிழைப்பது? இந்த தொடர்ந்து வரும் பிறவிகளின் காரணமாக இன்ப துன்பங்களில் ஆழ்ந்து இருக்கின்றேன் அல்லவா, இந்த நிலையிலிருந்து தப்பி நான் எவ்வாறு பிழைப்பது என்று வருந்திக் கொண்டிருக்கின்றேன். பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியாதவனாக எவ்வாறு பிழைப்பது என்றதை அறியாதவனாக தொடர்ந்து இந்த துன்ப துன்பங்களில் ஆழ்ந்து கொண்டு மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து அந்த பிறவிகள் தரும் துன்பங்களால் இளைத்து காணப்படுகின்றேனே, நான் நாயினும் கீழானவனாக இருக்கின்றேனே இங்கே கூறுகின்றார். நாயினும் கீழானவனாக தான் இருக்கின்றேன் என்று மணிவாசகப் பெருமானார் சொல்வது நாம் சற்று சிந்திக்கத்தக்கது. நாய்க்கு பல நற்குணங்கள் உள்ளன. அந்த முக்கியமான நல்ல குணமாக அனைவராலும் கருதப்படுவது நன்றி பாராட்டுதல் என்பதாகும். இவ்வாறு தனக்கு பல விதங்களிலும் உதவி புரிந்த இறைவனுக்கு நன்றி பாராட்டி அவனை போற்றாத தன்மையில் தான் இருந்த காரணத்தினால், நன்றி மறந்த நாயேனாக தான் இருந்த காரணத்தினால் நாயினும் இழிந்தவனாக தன்னை மணிவாசகடிகளார் கருதுகின்றார் என்று பொருள் கொள்வது ஒரு விளக்கம். கீவா ஜெகநாதன் அவர்கள் அருளிய மற்றொரு விளக்கத்தையும் நாம் இங்கே நாம் இங்கே சிந்திப்பது பொருத்தமாக இருக்கும். தான் உண்ட உணவு சரியாக ஜீரணமாகாத காரணத்தினால் வாந்தியாக வெளிக்கொணரப்பட்டாலும் அந்த நாய் மீண்டும் அவ்வாறு தான் வாந்தி எடுத்த அந்த உணர்வினை முகந்து பார்த்து அதை உண்பதற்கு துணியும். இது எதனை குறிப்பிடுகிறது என்றால், பல்வேறு பிறவிகள் எடுத்த உயிர்கள் அந்த கடந்த பல பிறவிகளில் செய்த செயல்களின் காரணமாக பலவிதமான தீவினைகளை சேர்த்து கொண்டு அந்த தீவினைகளின் பயன்களை துன்பங்களாக இந்த பிறவியில் அனுபவிக்கின்றனர். தாம் செய்த தீய வினைகளே இந்த துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்பதை உணராமல், அதை சற்றும் ஆராய்ந்து பார்க்காமல் மீண்டும் மீண்டும் அதே தீவினைகளை செய்து மேலும் தீய வினைகளை பெருக்கிக் கொண்டு வருந்துவது அந்த நாய் தான் வாயிலெடுத்த அந்த உணவினை மீண்டும் தன்மைக்கு ஒப்பிடப்பட்டு அந்த நாயை போன்ற தன்மை உடைய உயிர் என்று குறிப்பிடுவதாக ஒவ்வோமை சொல்வதாக கீவா ஜெகநாதன் அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார். அவ்வாறு பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியாத நாயேன். பிழைக்கும் வாய்ப்பு என்பது என்னது? இதுவரை செய்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அந்த தவறுகளை தவிர்ப்பது. ஆனால் அந்த தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்வதால் பிழைக்கும் வாய்ப்பு அறியாதவனாக, பிழைக்கும் வாய்ப்பை அறியாத நாயேனாக, நாயினும் கீழான தன்மையில் உள்ளவனாக தான் இருந்த தன்மையை மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார் என்று பொருள் கொள்வது மிகவும் பொருத்தமாக இருக்கின்றது. குழைத்த சொல் மாலை கொண்ட அருள் போற்றி. இத்தகைய மணிவாசகனாகிய நான் நாயேனாக இருப்பினும் உனது பெருமைகளை சற்று கற்றுக்கொண்டு எனக்கு தெரிந்த வரையில் அதை சொல் மாலையாக, இந்த Potri Thiruagaval எனப்படும் மாலையாக குழைத்து தொடுத்து உனக்கு அளித்துள்ளேன். மனம் குழைந்து அருளப்பட்டது இந்த மாலை, இதை நீ ஏற்றுக்கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று பெருமானிடம் வேண்டிக் கொண்டு பெருமானை புறம்பல எரித்த புராணா என்று கூறுகின்றார். பண்டைய நாளில் அந்த மூன்று கோட்டைகளையும் ஒன்று சேர அழித்தாயே அந்த பெருமானே என்று குறிப்பிடுகின்றார். திருமூலர் குறிப்பிடுவது போன்று ஆணவம், கன்மம், மாயை எனப்படும் அந்த மூன்று மலங்களின் பிடிகளில் சிக்கிக்கொண்டுள்ள உயிர்களை அந்த பிடியிலிருந்து விடுவிக்கும் பெருமான் என்று பொருள் கொள்வதும் பொருத்தமாக இருக்கின்றது. அவ்வாறு மூன்று கோட்டைகளையும் எரித்து தொடர்ந்து உயிர்களுக்கு நன்மை செய்து கொண்டிருப்பவனே என்று குறிப்பிட்டு உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். பரம் பரம் ஜோதி பரனே போற்றி. அனைத்து ஒளி தரும் பொருட்களிலும் மிகுந்த உயர்ந்தவனாக பரஞ்சோதியாக இருப்பவனே பெருமானை உன்னை நான் போற்றுகின்றேன். போற்றி போற்றி புயங்கப் பெருமான். புயங்கம் என்றால் பாம்பு என்ற பொருள். பாம்பினை தனது உடலின் பல இடங்களிலும் அணிகலனாக அணிந்து கொள்ள பெருமானே, அணிந்து கொண்டுள்ள பெருமானே உன்னை நான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். போற்றி போற்றி புராண காரண. இந்த உலகம் தோன்றுவதற்கு முழுமுதற் காரணனாக தொடர்ந்து இருந்து கொண்டு வரும் பெருமானே உன்னை நான் போற்றுகின்றேன் என்று குறிப்பிட்டு போற்றி போற்றி செய செய போற்றி என்று போற்றுகின்றார். பெருமானே, உனது திருநாமம் வாழ்க, உனது பெருமை வாழ்க, உனது கருணை செயல்கள் வாழ்க, உன்னை புகழ்ந்து போற்றும் அடியார்கள் அனைவரும் வாழ்க என்று குறிப்பிடும் முகமாக போற்றி போற்றி செய செய போற்றி என்று இந்த போற்றி திருவகவலை மணிவாசக அடிகளார் முடிக்கின்றார். உயிர்கள் படும் துன்பங்களை எல்லாம் முதற் பகுதியில் குறிப்பிட்ட மணிவாசக அடிகளார் தனக்கு எவ்வாறு அருள் புரிந்தார் பல விதங்களில் பெருமான் என்று குறிப்பிட்டு அந்த தன்மையெல்லாம் நமக்கு உணர்த்தி பெருமான் நமக்கும் அத்தகைய அருள்கள் புரிவார் என்ற நம்பிக்கையை நம்மிடம் தோற்றுவிக்கும் மணிவாசக அடிகளார் மூன்றாவது பகுதியில் பலவாறாக பெருமானின் அருட்செயல்களை, கருணை செயல்களை, திருநாமங்களை, அந்த திருநாமங்கள் உணர்த்தும் பலவிதமான வீரச் செயல்களை எல்லாம் குறிப்பிட்டு அவனைத்தான் போற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். அவ்வாறு அவனைத்தான் போற்றுவதை உணர்ந்து கொண்ட நாமும் அவனை அவ்வாறு தொடர்ந்து அவனை போற்ற வேண்டும். அந்த நினைவுகளில் ஆழ்ந்து கொண்டு பெருமானுக்கு நன்றி சொல்லும் விதமாக அவனை நாம் போற்ற வேண்டும் என்றெல்லாம் நம்மை வழிநடத்தும் மணிவாசக பெருமானாரின் அறிவுரைகளை பின்பற்றுவோராக நாம் விளங்கி எப்போதும் பெருமானை போற்றிக்கொண்டே இருந்து அவ்வாறு போற்றுதலின் மூலம் பெருமானின் அருள் பார்வை நம் மீது பட அந்த அருள் பார்வையின் விளைவினால் நமது மலங்களை முற்றிலும் கழித்து கொண்டவர்களாக விளங்கி முக்தி உலகம் சென்றடைந்து என்றும் அழியாத பேரானந்தத்தில் ஆழ்வோமாக என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் Venkateswaran. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.